திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நேற்றைய தினம் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்ற போது நிகழ்ச்சியில் மேடையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பேச அழைத்ததும் உதவியாளர்களிடம் துண்டு சீட்டை கேட்டு வாங்கிய ஸ்டாலின் அவர்களின் காணொலி சமூக வலைதளங்களில் கலாய்க்கும் வகையில் அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. இதனை குறித்து இணையவாசிகள் துண்டு சீட்டு இல்லை என்றால் முதல்வருக்கு வார்த்தைகளே வராதே என்றும் இப்படி ஒரு முதல்வர் தமிழ்நாட்டிற்கு தேவைதானா என்றும் விமர்சித்து கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலினால் துண்டு சீட்டு இல்லாமல் ஒரு வார்த்தை கூட பொது மேடைகளில் மட்டுமல்ல எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே பேச முடியாது என்று எதிர்க்கட்சியினர் கூறி வருவதை மெய்ப்பிக்கும் வகையிலேயே இந்நிகழ்வானது அமைந்துள்ளது. திமுக தலைவரும் மறைந்த முன்னாள் முதல்வருமான கலைஞர் கருணாநிதி அவர்கள் எந்த ஒரு மேடையிலும் சரி, பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கும் சரி சாதுரியமாக பதில் சொல்வதில் புகழ் பெற்றவராக மட்டுமல்லாமல் கலைஞர் மேடைகளில் நிறுத்தி நிதானமாக எந்த ஒரு குறிப்புகளும் இல்லாமல் எவ்வளவு மணி நேரம் வேண்டுமானாலும் பேசும் திறன் கொண்டவர். ஆனால் அவருடைய மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது கைகளில் குறிப்புகள் அடங்கிய துண்டு சீட்டுகளை எப்போதுமே வைத்துக் கொண்டுதான் பேசி வருகிறார் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் ஒரே வசனத்தை திரும்ப திரும்ப பேசுவது, தவறாக பழமொழி கூறுவது போன்ற தவறுகளை செய்வதால் எதிர்க்கட்சியினர் மத்தியில் மட்டுமல்லாமல் மக்கள் மத்தியிலும் எதிர் விமர்சனங்களை சந்தித்து வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். துண்டு சீட்டு பார்த்து படிப்பதை கூட விட்டுவிடலாம், ஆனால் அதையுமே தவறாக படிப்பதை எப்படி விட முடியும் என்று கூறி துண்டு சீட்டு ஸ்டாலின் என்ற ஹேஷ்டேக் வரை நெட்டிசன்கள் ட்ரெண்ட் செய்து ஸ்டாலினின் காணொலிகளை பகிர்ந்து கிண்டல் கேலி செய்யும் வகையில் கருத்துக்களை பதிவிட்டு வருவதும் கவனிக்கத்தக்கது.